Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. ஸ்ரீராம விஜயம் பாகம் இருபத்தி ஏழு. கொஞ்ச காலம் பொறுத்த ராமன் லக்ஷ்மணனை கிஷ்கிந்தைக்கு அனுப்பினான். அவன் வருவதைக் கண்ட மாருதி சுக்ரீவனை பார்த்து, ராமனுக்கு கொடுத்த வாக்கை மறந்துவிட்டு நீ இப்படி சுகமாக இங்கே இருப்பதும் ராமன் காட்டில் அலைவதும் மிகவும் தவறானவை. அதோ அங்கே லக்ஷ்மணன் உனது அரண்மனை வாசலில் நிற்கின்றான். நிச்சயம் நம் எல்லோரையும் அவன் கொன்றுவிடப் போகிறான். ஜாக்கிரதை என எச்சரித்தான். அதை கேட்டதும் பயந்து போன சுக்ரீவன் தனது மனைவிமாரையும் இதர வானரங்களையும் அழைத்து கொண்டு சென்று நேராக ராமனின் காலடியில் வீழ்ந்து பணிந்து தன்னை மன்னிக்குமாறு வேண்டினான். தனது வானரங்கள் அனைவரையும் அப்போதே அனுப்பி சீதையை தேடி கண்டுபிடித்து ராமனிடம் ஒப்படைக்கும் பணியில் ஈடுபட பணித்தான். தனது மோதிரம் ஒன்றை மாருதியின் கைவிரலில் தனது அடையாளமாக ராமன் அணிவித்து அனுப்பி வைத்தான். வானரர்கள் அனைவரும் சீதையை தேடி புறப்பட்டனர். செல்லும் வழியில் ஒரு கானகத்தை கடக்கும் போது அவர்கள் அனைவரும் மதிமயங்கி இறங்கினர். மேலே செல்ல முடியாமல் தவித்தனர். தண்டகர் என்னும் ரிஷி இந்த காட்டுக்குள் எவர் வந்தாலும் அவர்கள் புத்தி கலங்கி அலைவார்கள் என்னும் சாபத்தை இட்டிருந்தார். அந்த காட்டின் வன தேவதை அவரது இளைய சிசுவை காவு வாங்கியதால் இப்படி ஒரு சாபம் கொடுத்தார். அந்த குழந்தை ஒரு அசுரனாக மாறி அந்த காட்டுக்குள் வருவோரை எல்லாம் தனக்கு இரையாக்கி கொண்டிருந்தது. வாலியின் மகனான அங்கதன் மட்டும் இதனால் பாதிக்கப்படாமல் அந்த அரக்கனை கொன்றான். அப்படி கொல்லப்பட்டதுமே அந்த அரக்கனும் தனது சுய உருவை அடைந்தான். ராமனின் பெயரை இடைவிடாது உச்சரித்து கொண்டிருந்ததால் ஏனைய வானரங்களும் அந்த ஆபத்திலிருந்து தப்பித்தார்கள். அந்த கானகத்தை விட்டு வெளியே வந்ததும் மும்முரமாக சீதையை பல இடங்களில் தேடி அலைந்து அவளை கண்டுபிடிக்க முடியாமல் ஒரு மிகப்பெரிய குகை அருகே வந்தடைந்தனர். அதற்குள் நுழைந்ததுமே மூச்சு திணறிய பல வானரங்கள் மயங்கி விழுந்தனர். தனது வாளால் அவர்கள் அனைவரையும் திரட்டி மாருதி அவர்களை அந்த குகைக்கு வெளியே அழைத்து வந்து காப்பாற்றினான். அங்கே ஒரு அழகிய நந்தவனம் இருந்தது. அங்கிருந்த மரங்களில் பழங்கள் பழுத்து குலுங்கின. ஆனால் ஒரு பழத்தை கூட அவர்களால் பறித்து தின்ன இயலவில்லை.
சுப்ரபா என்னும் ஒரு அழகிய பெண் குதிரை அங்கே நின்று கொண்டிருந்தது. அந்த தோட்டத்தை நிர்மாணிப்பவர் யார் என மாருதி அந்த குதிரையிடம் கேட்டான். மாயாசுரன் என்னும் அரக்கன் இந்த தவத்தில் மகிழ்ந்த பிரம்மன் அந்த குகையை நிர்மாணித்து அவனிடம் இந்த குகையை உனக்காகவே அமைத்திருக்கிறேன். நீ எப்போதும் இதற்குள்ளேயே இருக்க வேண்டும். ஒருபோதும் இதை விட்டு வெளியே வரக்கூடாது. அப்படி வந்தால் உனக்கு மரணம் சம்பவிக்கும் என சொல்லியிருந்தார். அந்த குகைக்குள் இருந்தபடியே அனைத்து அசுரர்களும் நலமாக வாழ வேண்டும் என மாயாசுரன் விஷ்ணுவை குறித்து இடைவிடாமல் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தான். அதைக் கண்டு பயந்து போன இந்திரன் பிரம்மதேவரிடம் வந்து எப்படியாவது அந்த அசுரனை குகையை விட்டு வெளியே வரச் செய்யுமாறு வேண்டினான். அவன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பிரம்மனும் ஹேமா என்னும் ஒரு அழகிய தேவ கன்னிகையை படைத்து அந்த குகைக்கு அனுப்பினார். அவளை பார்த்த அந்த கணமே மாயாசுரன் அவள் அழகில் மயங்கி போனான். தன் மீது மையலில் விழுந்து விட்டான் என தெரிந்த ஹேமா மெதுவாக குகையை விட்டு வெளியே நடந்தாள். பிரம்மதேவர் சொன்னதை மறந்த மாயாசுரன் அவளை பின்தொடர்ந்து நடந்து குகைக்கு வெளியே வந்தான். அப்படி வந்த மறுகணமே அவன் மரித்தான். அவனது சாவுக்கு பின்பு அந்த தேவ கன்னிகை இந்த தோட்டத்தில் சில காலம் வசித்த பின்னர் விஷ்ணு லோகத்துக்கு புறப்பட்டாள். அப்படி போகும்போது என்னை இந்த ரூபத்தில் தோட்டத்துக்கு காவல் வைத்துவிட்டு வானரங்கள் சிலர் இந்த தோட்டத்துக்கு வருவார்கள். அப்போது நீயும் உனது சுயரூபத்தை அடைவாய் என சொல்லி சென்றாள். இப்போது நீங்கள் வேண்டிய மட்டும் பழங்களை சாப்பிடலாம் என சுப்ரபா மற்றும் அந்த குதிரையும் சொன்னது. வயிறு நிரம்ப பழங்களை சாப்பிட்டாயிற்று. இப்போது நாங்கள் இங்கு இந்த இடத்தில் வழி தெரியாது மாட்டிக்கொண்டிருக்கோம். சீக்கிரமே நாங்கள் இங்கிருந்து செல்ல வேண்டும். தயவுசெய்து இந்த உதவியை நீ செய்ய வேண்டும் என மாருதி கேட்டுக்கொள்ள அனைத்து வானரங்களையும் தங்கள் கண்களை மூடிக்கொள்ளும்படி சுப்ரா சொன்னது. ஒரு கணத்தில் அவர்கள் அனைவரும் ஒரு கடற்கரையில் நின்றிருந்தனர். சுரபா தனது பழைய உருவை அடைந்து நேராக ராமனை சென்று பணிந்துவிட்டு தன் கணவனுடன் சேர வானுலகம் சென்றாள். இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா, ஜெய் ஸ்ரீராம்.